இந்த வாழைக்காய் பொடிமாஸ் செய்கிறதுக்கு நான் வந்து ரெண்டு வாழைக்காவை நல்லா வேக வச்சு இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் வேணும்னா நீங்கள் துருவி கூட வச்சுக்கலாம். இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது நல்லா வெடித்து வரட்டும். இது நல்லா சிவந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குற நேரத்தில் ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். காரத்துக்கு போட்டுக்கலாம். இது வந்து உங்கள் ஆப்ஷன். அப்படியே கருவேப்பிலையை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருக்கும். வெங்காயம் வாசம் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த நேரத்தில் இந்த வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காவை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா திரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் கைவிடாமல் திரட்டிகிட்டே இருக்கலாம். வாழைக்காய் பாருங்கள் நல்லா செவந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம திருவி வச்சுருக்கிற தேங்காய் போட்டுக்கலாம். போட்டு ஒரு பெரட்டி பெரட்டி கொஞ்சம் அதோட சலசலப்பு அடங்கட்டும். ஒரு சூப்பரான வாழைக்காய் பொடிமாஸ். மேலேயே நம்ம மல்லித்தழையை தூவிப்போம். நல்ல புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்புக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். வாழைக்காய் எப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல வாசமாக இருக்கும். நீங்கள் துருவி கூட இதை செய்யலாம்.